எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. மூவர்ண கொடியின் மேலே காவி வண்ணம் பூசலாச்சு, மூவேந்தர் ஆண்ட நாட்டில் முத்தமிழு காபத்தாச்சு. எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. மதங்கள் பல இங்கு உண்டு, மொழிகள் பல இங்கு உண்டு, வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு வாழும் நல்ல பண்பும் உண்டு. மதங்கள் பல இங்கு உண்டு, மொழிகள் பல இங்கு உண்டு, வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு வாழும் நல்ல பண்பும் உண்டு. பாலை போன்ற எங்கள் நெஞ்சில் பாம்பின் விஷம் கலந்தது யாரு? களிப்புடனே வாழ்ந்தோர் நெஞ்சில் காவி வண்ணம் தெளித்தது யாரு? எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. எண்ணிக்கைகள் அதிகம் இருந்தால் எல்லாமே உனக்கு சொந்தமா? காக்கைகள் பல கூடி இருந்தும் குயிலின் கானம் பாட முடியுமா? எண்ணிக்கைகள் அதிகம் இருந்தால் எல்லாமே உனக்கு சொந்தமா? காக்கைகள் பல கூடியிருந்தும் குயிலின் கானம் பாட முடியுமா? சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை, சூத்திரம் புரிந்தால் உனக்கு நன்மை. மதங்களிலே பேதம் இல்லை, மனதில் கொள்ள வேணும் நீயே. எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. உனக்கு பசியும் வந்தால் நீயும் என் உணவை தின்ன வேணுமா? வலுத்தவன் நீ பிடுங்க நினைத்தால் வன்முறையே பதிலாய் மாறும். உனக்கு பசியும் வந்தால் நீயும் என் உணவை தின்ன வேணுமா? வலுத்தவன் நீ பிடுங்க நினைத்தால் வன்முறையே பதிலாய் மாறும். எங்கள் மீது குறைகள் கண்டால் எடுத்துச் சொன்னால் வாதம் செய்வோம். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நடந்தால் எதிர்த்து நின்று போரிடுவோம். எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு.
கோயபல்ஸ் பொய்கள் சொல்ல ஹிட்லர் அன்று வாழ்ந்தானா சொல், கூவி கூவி பொய்கள் சொன்னால் கூறும் நாவும் விளங்கிடுமா? கோயபல்ஸ் பொய்கள் சொல்ல ஹிட்லர் அன்று வாழ்ந்தானா சொல், கூவி கூவி பொய்கள் சொன்னால் கூறும் நாவும் விளங்கிடுமா? பாதகமாய் சட்டம் இயற்றி பணம் பணமாய் சேர்த்து விட்டீர், பார்க்கும் எதிரி கூட்டம் எல்லாம் பணம் கொடுத்து வாங்கி விட்டீர். எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. தன் ஆட்சி அமைப்பை எல்லாம் தரைமட்டமாக்கி விட்டீர், கூட்டாட்சி தத்துவம் தன்னை குழி தோண்டி புதைத்து விட்டீர். தன் ஆட்சி அமைப்பை எல்லாம் தரைமட்டமாக்கி விட்டீர், கூட்டாட்சி தத்துவம் தன்னை குழி தோண்டி புதைத்து விட்டீர். நீதி உண்டு, நேர்மை உண்டு, நெஞ்சில் மிக தெம்பும் உண்டு, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு. மூவர்ண கொடியின் மேலே காவி வண்ணம் பூசலாச்சு, மூவேந்தர் ஆண்ட நாட்டில் முத்தமிழுக்கு ஆபத்தாச்சு. எங்கள் நாடு மாறி போச்சு, என்னென்னமோ ஆகி போச்சு, எல்லையில்லா பெருமை எல்லாம் எப்படியோ அழியலாச்சு.